வந்து எப்படி தன்னுடைய புற்றை உருவாக்கு இப்போ உங்களுக்கு நேரடி காட்சி காண போகிறோம். இது வந்து எங்கேயுமே நான் பாருங்க, கரையான் எப்படி புற்று உருவாக்குது, அந்த ஏன் நம்ம கரையான் புற்று வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம நேரடியாக பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்க அதை பற்றிய விருப்பத்தை தெரிவிங்க, அது மாதிரி அதோடைய கருத்தும் தெரிவிங்க. நம்ம ஏன் கரையான் புற்று அதை வந்து நம்ம வழிபடுறாங்க, ஏன் அதை வந்து நம்ம உடலில் உள்ள இந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுத்துகிறாங்கங்கிறத நம்ம இன்னைக்கு ஒரு நேரடியாகவே பார்க்கலாம். வணக்கம். பாருங்கள், திரும்ப மீண்டும் இது வந்து தாங்க கரையான் புற்று. இது வந்து என்னென்னா கரிசக்காட்டில் இருக்கிற கரையான் புற்று மண், கரிசல் மண். இது வந்து கருப்ப, இது வந்து வெள்ளையாக இருக்கு பாருங்க. இது வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சு. இப்போ இது வந்து மழையினால என்னென்னா கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச உடனே என்ன செஞ்சிருச்சு, உள்ளே இருக்க கரையான் வந்து திரும்பவும் தன்னுடைய புற்றை வந்து புதுப்பிக்குது. பாருங்க, இது வந்து இந்த இதில் பாருங்க, உங்களுக்கு கரையான் வந்து நேரடியாக காட்டுறேன். இங்கே பாருங்களேன், கரையான் தெரியுதா? அந்த அதோடைய இயக்கங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தான் தெரியும் கரையான் எப்படி அதோடைய இதுகளுக்கு. இப்படியே தான் பாருங்க. இந்த பச்சை மண் இதில் வந்து கரையான் வந்து அதை உருவாக்கிட்டு பாருங்க. இந்த பாருங்க, இது வந்து எவ்வளவு கரையான்கள் வந்து சேர்ந்து உருவாக்குதுன்னு பாருங்களேன். இப்போ அந்த கரையான் வந்து எப்படி தன்னுடைய புற்றை உருவாக்குதுன்னா, மண்ணையும் அதோடைய ஒரு உமிழ்நீர் மாதிரி அதோடைய ஒரு எச்சம், ஒரு ஒரு திரவம் வந்து திறத்து அதுலேயும் சேர்ந்து கலந்து குழச்சி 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 அது தன்னுடைய புற்றுகளை உருவாக்குது. இப்படியே உருவாக்கி கொண்டு வரும்போது ஒரு கட்டத்தில் வந்து பெரிய புற்றான உடனே அது வந்து போகிறதுக்கு இடம் வேணும்ல, அதோடைய குளிர்ச்சித்தன்மை நிறைய அது வந்து என்னென்னா வெளியே விட உள்ள பயங்கரமான ஏசியை உருவாக்கி வச்சிரும். இப்போ பாருங்க, இந்த அந்த ஈர மண்ணையும் அதோடைய உமிழ்நீரையும் சேர்த்து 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 வச்சு அது உருவாக்கும் போது அது வந்து என்னென்னா அதோடைய வேதிப்பொருளும் அந்த மண்ணும் சேர்ந்து, ஏற்கனவே மண் வந்து தேய்ச்சி குளிக்கலாம். அதே போல் புற்று மண்ணை தேய்ச்சி குளிக்கும் போது நமக்கு வந்து அந்த தோல் சம்பந்தமான நோய்களை வந்து தீர்க்கிற தன்மை உண்டு. பாருங்க எப்படி கரையான் வந்து புற்றை உருவாக்கிக்கிட்டு இருக்கு பாருங்க, எத்தனை குன்றுகளை உருவாக்குதுன்னு பாருங்க. நமக்கு பார்க்க ஏதோ குன்றுகள் மாதிரி தெரியும், ஆனால் இது வந்து கரையான் வந்து தன்னுடைய புற்றுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு, அதோட கூட்டம் கூட்டமாக சேர்ந்து. இங்கே பாருங்க, இன்னும் வந்தால் இது வந்து ஒரு சின்ன புற்று தனியாக உருவாக்கிட்டு இருக்கு. இங்கேயும் பாருங்க, இது வந்து உடஞ்சி போச்சு, ஆனால் இதை திரும்பியும் புதுப்பிச்சிடும். இந்தா எவ்வளோ பெரிய ஓட்டைகள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது வந்து பெரிய புற்றா உருவாகும் போது, ஒரு பாம்பு போற அளவுக்கு உருவாகும் போது என்ன ஆகும்? பாம்பு இதை கைப்பற்றிடும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிகொண்ட. இப்ப பாருங்க, இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்குது. இது வந்து பெருசா ஆகும்போது கரையான்ல அந்த பாம்பு கருநாகம் வந்து உள்ள போய்க்கிடும். இப்ப பாருங்க, இந்தா எனக்குள்ள அந்த கரையான் புற்றை வந்து உருவாக்குது பாருங்களேன். இது வந்து கிடைக்க அரிய கிடைக்காத ஒரு செய்தி. இதை வந்து நம்ம நேரடியாக பதிவு செய்கிறோம். விருப்பப்பட்டவர்கள் வந்து இதை விருப்பம் தெரிவிங்க. இங்கே பாருங்க, எவ்வளவு இது பண்ணுறதுன்னு பாருங்க, உருவாக்குதுன்னு பாருங்க. இங்கே எவ்வளவு கரையான்கள் பாருங்க, கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தான் தெரியும். பாருங்களேன், பாருங்க.
எவ்வளவு கரையான்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கரையான் வந்து ஆளவே அரிச்சிரும். அப்படி இருக்கும்போது அதே கரையான் இந்த மண்ணுகளை உருவாக்கி தனக்கான ஒரு ஒரு வீடை வந்து எவ்வளோ அழகாக கட்டிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. பெரிய மலைக்குன்றுகள் போல, சின்ன சின்ன சிகரங்கள் போல பாருங்க, எத்தனை சிகரங்களை வந்து பக்கத்தில் உருவாக்கிட்டு இருக்குன்னு. இதாங்க கரையான் புற்று. அதனுடைய இதுகளுடைய காட்சிகள், நேரடிய காட்சிகள் நம்ம பார்த்தோம். இனிமே இது தொடர்பான உங்களுக்கு உள்ள தகவல்கள், இது மண் வந்து ஏன் நமக்கு மருத்துவ குணம் மிக்கது அப்படிங்கிறதுக்கு, அதிலிருந்து சுரக்கிற அந்த நீர் வந்து அந்த தண்ணியவும் அதையும் மண்ணையும் குழந்து செஞ்சு இது பண்ணுறது நம்ம உடம்புல படும்போது அது வந்து அதை மருத்துவ குணம் வந்து அதை தீர்க்கிற சரி செய்கிற தன்மை வந்து அந்த மண்ணுக்கு இருக்குது. அதனால தான் கரையான் புற்று மண்ணை வந்து வீட்டில் வச்சு நம்ம அதை குளிக்கிறாங்க. மிக்க நன்றி. முடிச்சுக்கலாம்.
அப்ப நன்றி.